Start your amazing career with KSG Institutions and JK College of Nursing and Paramedical. A beautiful campus with 15 UG programs, 6 PG programs and 7 research programs. No donation, no capitation. Join KSG Institutions, Singanallur, Coimbatore.
Retro Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்களுடைய காதல் ஜோதிடர் ஈஸ்வரிங்க. இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் ஆசை இருக்குங்க. சில பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாழ்கிறதே ஒரு சொர்க்கமான ஒரு வாழ்க்கைங்க. ஒரு வாழ்க்கை வாழ்கிறோம், அதை ஹாப்பியாக வாழ்ந்துட்டு போகணும்னு நினைப்பாங்க. எல்லாருக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கனவு தானே, சொந்த வீடு, சொந்த காரு, எனக்குன்னு ஒரு வாழ்க்கை, இப்போ ஹாப்பியாக வாழணும். சரி, எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும். நான் வந்து கடன் வாங்கினாலும் கஷ்டப்பட்டனாலும் முன்னுக்கு வந்துடணுங்க. இந்த சமுதாயத்தில் என்னை ஒரு கெத்தாக இருப்போமா, நம்ம வெளியில் போனால் எப்படி இருப்போம், அவுட் ஆஃப் லுக்கை பார்த்து தான் எல்லாருமே எடை போடுறாங்க. ஸோ பணம் அப்படின்ற ஒரு விஷயம் ஒரு பக்கம் இருந்தால் கூட அவனை ஆளை பார்த்து எடை போடக்கூடிய காலம் தான் இப்போது. அதனால எல்லாரும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு கௌரவத்துக்காக கடன் வாங்குறாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா எனக்கு ஆசைங்க, ஒரு நாள் ஒரு தடவை வாழ்கிறாங்க, அது என்ன வந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு போய் தேடி தேடி கடன் வாங்கிக்கக்கூடிய நிலையெல்லாம் இருக்குது. ஸோ ஒவ்வொருத்தருடைய நிலைகள் என்ன மாதிரி, எதுக்காக கடன் வாங்குவாங்க, அவங்களோட வாழ்க்கையில் என்ன மாற்றங்கள்லாம் இருக்கும், எதை இந்த கடன் வாங்கினா அதை கட்டிடுவாங்களா, அதுக்காக போராடுவாங்களா? ஏன்டா சில பேர் பார்க்குறோம் இல்லையா, ஏன்டா இந்த வீடை போய் இஎம்ஐயில் போட்டு வாங்கிட்டு நான் கட்ட முடியாமல் அவஸ்தைப்பட்டுருக்கேன்னு நிறைய பேர் பார்க்குறோம். ஆனால் என்னாச்சு, நான் கௌரவமாக என் சொந்த வீட்டில் இருக்கேன்னு சில பேர் இருப்பாங்க. என்னென்னா வெளியில் பார்க்க அவுட் ஆஃப் லுக்கில் வந்து பயங்கரமாக இருப்பாங்க. ஏன்டா இதை பட்டணும் அப்படின்னு சில பேர் யோசிக்கக்கூடிய நபர்களும் இருப்பாங்க. இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகளுக்கெல்லாம் ஆளாகக்கூடிய கிரகங்கள் என்ன, உங்களுடைய ஜாதகத்திலையும் அதே மாதிரியான கிரகங்கள் இருக்கான்றதை நீங்கள் டெஸ்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எதனால் கடன் வரும், அந்த கடன் பிரச்சனை அடைக்கிறதுக்கு நீங்கள் என்னெல்லாம் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத எனக்கு டீட்டெயிலாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ மேசம் டு மீனம் முதல் இவங்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரி விஷயத்துக்காக இவங்க கடன் வாங்குவாங்க, கௌரவ கடனா, ஆசை கடனா, பேராசை கடனா அப்படின்றத டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். ரிஷபராசி நேயர்களே, உங்களுடைய நிலைகள் எப்படி இருக்க போகிறது, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் என்ன விஷயங்கள்லாம் பண்ணினா நல்லாயிருக்கும், எதுக்காக நீங்கள் கடன் படுவீங்க, என்ன மாதிரியான உங்களோட குணாதிசயங்கள் இருக்கும், எதை நீங்கள் மாற்றலாம், எதை மாற்றக்கூடாது, எதனால உங்களுக்கு பிரச்சனைகள் வரும், எது யாருக்காவது போய் சப்போர்ட் பண்ணால் ஏதாவது பிரச்சனை வருமா, என்ன விஷயத்துக்காக நீங்கள் போய் பெரிய லாக் ஆவீங்க அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அதாவது காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடம் சொல்லக்கூடியதான் பார்த்தீங்க அப்படின்னா ரிஷபராசி. ரிஷபராசினாலே வந்துட்டு பயங்கரமான ஒரு சந்தோஷம்ன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். அதாவது என்னென்னா ரெண்டாம் இடம் நல்லா இருந்தால் தான் உங்களுக்கு குடும்பம், வாக்கு எல்லாமே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட நேயர்கள் நீங்கள் எப்படி இருக்க போறீங்கன்றதான் இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய இடத்துல வந்து Sukran தான் ஆட்சி அதிபதியாக வர்றாரு. ஸோ உங்களுக்கு அப்போ பொருளாதாரத்துக்கு குறைவே இருக்காதா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குங்களா? கண்டிப்பாக. அதாவது நான் ரொம்ப கஷ்டப்பட்டேங்க, ஆனால் ரொம்ப சூப்பரான ஒரு வாழ்க்கை வாழ்கிறேன் அப்படின்வாங்கல்ல. எங்கள்கிட்ட கேட்டு பாருங்கள், எங்களோட வாழ்க்கையில் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி நீங்கள் தனித்துவமான நபராக இருப்பீங்க. அதாவது எல்லா ஒரு கூட்டத்தில் நம்ம 10 பேர் நிற்கிறோம் அப்படின்னா அந்த 10 பேரத்தில் ஒரு தனித்துவமாக தெரியக்கூடிய நபராகவும் நீங்கள் இருப்பீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ரொம்ப அழகாக இருப்பாங்க, பார்த்தோன்னே ஒரு வசீகரத்தன்மை இதெல்லாமே இருக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா என்னோடய ஃப்ரெண்டுக்காக சப்போர்ட் பண்ணேன், எனக்கு என்னோடய லவ்வருக்காக நான் வாங்கி கொடுத்தேன், இதெல்லாம் சொல்லுவாங்கள்ல. நிறைய பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபராசிக்காரவங்க அவங்களுக்கு இந்த அவுட் ஆஃப் லுக் அப்படின்றது ரொம்ப பிடிக்கும். எங்கேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க ட்ரெஸ்ஸுக்கும் காஸ்டியூமுக்கும் செலவு பண்ணக்கூடிய நபர்களாகவே இருப்பாங்க. பர்ஃப்யூம்ஸ் அப்பா சொல்லவே வேணாம், இவங்க பக்கத்தில் நின்னாங்களா அப்படி தூக்கம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ எப்பவுமே வந்துட்டு எல்லாருக்கும் ஒரு ஹாபி இருக்கும்ல. இவங்களுக்கு என்னென்னா சில பேர் பார்த்தீங்கன்னா அடிக்கடி லிப்ஸ்டிக் போட்டுப்பாங்க, சில பேர் வந்து நல்லா மேக்கப் பண்ணிப்பாங்க, சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு ஆப்போசிட்டாக ரொம்ப யூனிக்காக இருப்பாங்க, ரொம்ப சிம்பிளாக இருப்பாங்க, மேக்கப்பே போட மாட்டாங்க, ஆனால் அவங்களும் அழகாக இருப்பாங்க, வசீகரத்தன்மை மட்டும் இருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சில பேருக்கு பணம் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப ஒரு தேடலே இருந்துகிட்ருக்கும். அதாவது எனக்கு நல்லபடியாக எனக்கு வாழ்க்கை அமைஞ்சால் போதும், நல்ல ஒரு லைஃப் இருக்கணும், லைஃப் பார்ட்னர் கூட ஒரு ஹாப்பியான மூமெண்ட், அது வந்து மறக்கவே முடியாத நிலையாக இருக்கணும் அப்படின்ற அளவுக்கு நிறைய எப்பயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு எதிர்பார்ப்புகள்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ இந்த ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கும். தன்னோட பணம் சார்ந்து, தன்னுடைய வாழ்க்கை நம்மளை சுற்றி இருக்கவங்க எப்படி இருக்காங்க அப்படிங்கிறது, நம்மளை வந்து ஜட்ஜ்மெண்ட் எப்படி பண்ணுவாங்க. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நிலைகள்ன்றதில் ரொம்ப ஈடுபாடு காட்டக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்க. நான் சொன்னேன் இல்லையா, ஸோ Sukran அப்படின்றதான் இங்கே ஆட்சி அதிபதியாக வரும்போது நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பெரிய பிரச்சனை இருக்கும். கல்யாணத்துக்காக கடன் வாங்கினேன், ஆடம்பரமாக திருமணம் பண்ணேன், என் திருமணம் எப்படி இருந்துச்சு தெரியுமாங்க, யாருமே யோசிக்க முடியாத அளவுக்கு பண்ணாங்க, சாப்பாடு தடபுடலை அப்படி அசத்திட்டேன். இவன் சில பேர் பார்ப்போம் ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக போயிட்டு நடுக்கடலில் போய் கல்யாணம் பண்ணாங்க, விமானத்தில் பறந்துட்டு கல்யாணம் பண்ணுறாங்களாம் சொல்கிறோம்ல. ஸோ எதாக இருந்தாலும் பிரம்மாண்டம், ஒரு அதுக்காக செலவு பண்ணுறது. மற்றவங்களுடைய சந்தோஷம் எப்படின்னா நான் என்னோட சந்தோஷம் மற்றவங்க பார்த்து புகழ் பாடணும் அப்படிங்கிற நிலைகள் நிறைய இருக்கக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த காஸ்மெட்டிக்ஸு, பொட்டிக்ஸ் வச்சுருக்கிறது, அடிக்கடி வந்துட்டு இந்த ட்ரெஸ்க்காக நிறைய செலவு பண்ணுறது, இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ரிஷபராசிக்காரங்களாக இருப்பாங்க. ஆனால் அவுட் ஆஃப் லுக் அழகாக இருக்கணுங்க, நம்ம போகிறோம் அப்படின்னா நம்ம தனித்துவமாக தெரியணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள். ஸோ இவங்களுக்கு எதனால கடன் வரும் அப்படின்னா, ஒரு ரிஷபராசியில் ஒரு ஆண் இருக்கான் அப்படின்னா தன்னோட கேர்ள் ஃப்ரெண்டுக்காக நல்லா செலவு பண்ணுவான், அதுக்காக போய் லோன் போடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கல்யாண விஷயம்னு எடுத்துக்கலாம், நகை சம்மந்தப்பட்ட விஷயம், ஆடம்பர திருமணம், ஆடம்பரம் சம்மந்தப்பட்ட விஷயம். நான் ஒரு காரில் போனால் கூட லக்ஸரி கார் தான் வாங்குவேன், எனக்கு வந்துட்டு சாதாரண கார்லாம் பிடிக்காது, நான் போகிறது அப்படின்றத அது தனித்துவமாக இருக்கணும். அந்த காரு எல்லாரும் அதை திரும்பி பார்க்கணும்னு நினைப்பாங்க. இது ஏங்க இவ்வளோ தூரம் சொல்லணும்? ஒரு வீட்டில் இன்றைக்கி ஒரு தீபாவளின்னு வச்சுப்போமே, எல்லாருக்கும் ஒரு 4 பேர் இருப்போம், வீட்டில் 4 பேரும் போய் ட்ரெஸ் எடுக்க போவோம் அப்படின்னா இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பட்ஜெட், எல்லாருக்கும் ஒரு பட்ஜெட் போட்டிருப்போம்ல. ஏன்னா எப்போயுமே ஃபெஸ்டிவல் அப்படின்னாலே நிறைய பட்ஜெட் நம்ம போடுவோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு என்னென்னா ஒரு 500 ரூபாய்க்கு போடலாம் அப்படின்னு நினச்சி இவங்க போனாங்கன்னா அந்த ட்ரெஸ் காஸ்டியூமுக்கு இவ்வளோ ரேட்டு போதும் அப்படின்ற மாதிரி போனோன்னா குறைஞ்சது 1500 வந்து 2500 வரைக்கும் செலவு பண்ணிட்டு வரவங்க யாராக இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த ரிஷபராசிக்காரங்களாக இருப்பாங்க. அந்த அளவுக்கு இவங்க கிட்ட வந்துட்டு இந்த உல்லாசம், சந்தோஷம் அப்படின்றது ஒரு நிலை இருக்கும். ஸோ அதுக்காக செலவு பண்ணக்கூடிய நிலைகள் இருக்கும். அது அவங்களோட நேரமாக என்னன்னே தெரியாதுங்க. ஆனால் ரிஷபராசிக்காரங்களுக்கு எப்பயுமே பார்த்தீங்கன்னா எதை போட்டாலும் ரொம்ப அழகாக அம்சமாக அமைஞ்சு போகும். ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி.
எதிர்பாலின ஈர்ப்புன்னு வாங்கல, இவங்களை பார்த்து ஆசைப்படாத ஆட்களே இருக்க முடியாது. அவங்கள கண்ணே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கதை பேசுன்ற மாதிரி அந்த அளவுக்கு ஒரு வசீகரத்தன்மை இருக்கும். ஒரு ஆணாக இருந்தால் ஒரு பெண்கிட்ட வந்துட்டு மயங்கிடணும் அப்படிங்கிற மாதிரி ஆட் ஷூட்லாம் பார்ப்போம்ல, ஒரு பையன் வந்து பர்ஃப்யூம் போட்டு போனால் 4 பிள்ளைங்க பின்னாடியே வருதுன்ற மாதிரிலாம் பார்க்குற காட்டுறாங்களே, அதெல்லாம் யாரும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரிஷபராசிக்காரவங்க தான். ஸோ இவங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் ரொம்ப பிடிக்கணும்னு சொல்லலாம். அதே மாதிரி பெண்களுக்காக ரொம்ப இறக்க குணம் ஜாஸ்தி. ஏன்னா சந்திரன் அங்கே உச்சம் இல்லையா? ஸோ அம்மா ஒய்ஃபு அதாவது ஆஃப்டர் மேரேஜ் அப்படிங்கும்போது இவங்கெல்லாம் தாமதமாக திருமணம் பண்ணணும், இல்லைன்னா பெரிய பஞ்சாயத்து இருக்கும். ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட கல்யாணம் பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய லவ்வில் போய் லாக் ஆகுறது, லவ் பிரச்சனைகளை சந்திக்கிறது, அம்மா பையனுக்குள்ளே அம்மா பொண்ணுக்குள்ளே வந்துட்டு நிறைய பிரச்சனைகள் வர்றதெல்லாம் யார் பார்த்தீங்கன்னா அந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு தான் வரும். அதாவது திருமண வாழ்க்கைன்னு வரும்போது கொஞ்சம் மன உளைச்சலுக்கு ஆளாவாங்க. ஸோ அந்த நேரத்தில் தெளிவான ஒரு முடிவு எடுக்கணும். இவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த அம்மாவை சந்தோஷப்படுத்துறதா, தன்னோட ஒய்ஃபு சந்தோஷம், அதாவது காதலியாக இருக்காங்க அப்படின்னாலும் ஓகே, மனைவியாக இருக்காங்களும் ஓகே. ஸோ இவங்க ரெண்டு பேருக்குள்ள யாரை பிடிக்கிறது யாரை விடுறதுன்னு தெரியாது. அதாவது அம்மா வீட்டில் மாமியார் மருமக சண்டை பார்ப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இந்த இடத்துல எங்கள் அம்மாவுக்கு நான் சப்போர்ட் பண்ணால் என் ஒய்ஃபை எப்படி ஹேண்டில் பண்ண போகிறேன், என் ஒய்ஃபுக்கு சப்போர்ட் பண்ணால் எங்கள் அம்மாவை எப்படி ஹேண்டில் பண்ண போகிறேன், பாவம் அந்த பையன் தவிச்சான்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் வந்து ரிஷபராசிக்காரங்களாக இருப்பாங்க. இன்னொன்று என்னென்னா, இது எப்பயுமே சுத்தமாக இருக்கிறது, ஆசையாக இருக்கிறதுன்னு சொல்லுவாங்கள்ல, இவங்க ரொம்ப லவபுளாக ரொமான்டிக்கான கப்புள்ஸ்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரிஷபராசிக்காரங்க. நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன், ரிஷபராசிக்காரங்களை கல்யாணம் பண்ணிக்கிறவங்க ரொம்ப கொடுத்து வச்சவங்க. அவங்க வந்துட்டு ரொம்ப கேரிங்காக பேம்பரிங்காக அவ்வளோ அழகாக பார்த்துப்பாங்க. அம்மாவுடைய ஒரு அன்பை கொடுப்பாங்க. ஆனால் இவங்க அன்புக்காக ஏங்கினவங்களா இருப்பாங்க. ஸோ அந்த அன்பு இவங்க மூலமாக கிடைக்குன்ற மாதிரி, தாய்க்கு பின் தாரம்னு வாங்கல, இந்த மாதிரிலாம் நிறைய பேசக்கூடிய நபர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த ரிஷபராசிக்காரங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து எதனால கடன் வரும் அப்படின்னா, ரொம்ப பெரிய ஆசைங்க, எனக்கு வந்து என்னோடய வாழ்நாளில் சொந்தமாக ஒரு வீடு கட்டணும், அந்த வீட்டுக்காக கடன் வாங்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் எங்கள் அம்மாவோட கனவு, எனக்கு எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப நாள் ஆசை, அவங்களுக்கு வந்து ஒரு பூர்வீக நிலம் இருக்குது, அதில் நான் வீடு கட்டி கொடுக்கணும், அதுக்காக நான் லோன் போட்டேன், அதுக்காக வீடு கட்டினேன் அப்படின்னக்கூடிய நிலைகள் இருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒய்ஃப் வந்து எப்பயுமே லக்ஸரியாக விரும்புகிறாங்க. ஸோ இந்த இன்டீரியர்லாம் கொஞ்சம் மாற்றி ஒரு ஆல்ட்ரு பண்ணுறது, அடிக்கடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரிஷபராசிக்காரவங்க இருக்கிற வீட்டை அடிக்கடி ஆல்ட்ரு பண்ணுவாங்க. நிறைய வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வீட்டை டெக்கர் பண்ணிக்கிறது, ரொம்ப அழகாக வந்து வச்சுக்கிறது, ஒரு பூச்செடி வைக்கிறது, இந்த மாதிரி விஷயத்துக்கெலாம் நிறைய செலவு பண்ணக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்க. ஏதோ ஒரு வகையில் அந்த இன்டீரியர் இந்த மாதிரி விஷயத்தில் வந்துட்டு வெளியிலேருந்து வர்றீங்களா பார்த்தோன்னே அந்த ஒரு வசீகரத்தன்மை அவங்க வீட்டில் இருக்கும். பர்ஃப்யூமாக இருக்கட்டும், ஒரு வாசனை திரவியங்கள்ன்றதை தாண்டி அவங்களோட வீடு பார்த்தோன்னே ஒரு மாதிரி நம்ம கண்ணை கவருதுன்னு வாங்கல்ல, ஒரு குத்து விளக்கு வச்சுருப்பாங்க, ஒரு சின்ன ஒரு செடி வச்சுருப்பாங்கன்னா கூட அது கூட அவ்வளோ பிரம்மாண்டமாக தெரியும். ஸோ அவங்க ஒவ்வொரு அந்த ஒரு அவுட் ஆஃப் லுக்கில் வந்து காட்டக்கூடிய டெக்கரேஷன் சொல்லக்கூடிய விஷயம் அவங்ககிட்ட ரொம்ப சூப்பராக இருக்கும். இதெல்லாம் வந்து இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ப்ளஸ்ன்னு வச்சுக்கலாம். அதே மாதிரி மைனஸ்னு வச்சுக்கலாம். அதாவது ஆடம்பரம் செலவுன்னு வாங்கல்ல, அந்த மாதிரி வண்டி வாகனம் வாங்கினாலும் சரி, இப்போது ஒரு லக்ஸரி கார் வாங்குறோம். சாதாரண காருக்கும் லக்ஸரி காருக்கும் என்னங்க டிஃப்ரெண்ட்? எப்படினாலும் காரில் தானேங்க போகிறோம். இதில் என்னங்க, நான் வாங்கினா புது கார் தான் வாங்குவேன், அதுவும் புது கார்லேயே பார்த்தீங்க அப்படின்னா காஸ்ட்லி கார் வாங்குவேன், அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய நபர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்க இருப்பாங்க. ஸோ ரொம்ப வந்துட்டு ஒரு புதுமை படைக்கணும் அப்படின்ற நிலைகள் இவங்களுக்கு இருக்கும். ஸோ இவங்களுடைய நிலைகள் எங்கே போய் லாக் ஆவாங்க அப்படின்னா இந்த ஆடம்பரத்துக்காக செலவு பண்ணக்கூடிய நபர்களும் இவங்களாக தான் இருப்பாங்க. அது என்னமோ ஆடம்பரம்ன்றதை விட உங்களுடைய ஆடம்பரம்ன்றது மற்றவங்களுடைய நிலையில் உங்களோட வாழ்க்கை நிலை உயரப்போகுதுன்னு தான் அர்த்தம். அதை நம்ம தப்பாகவும் எடுத்துக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் உங்களுடைய நிலை புரிஞ்சு உங்களுக்கு நமக்கு ஒரு டைம் நல்லா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், 10 லட்ச ரூபாய் கடன் வாங்குறோமா, அந்த 10 லட்ச ரூபாய்க்கான வருமானம் வந்து டக்கு டக்குன்னு அடைச்சிருவீங்க. ஆனால் சப்போஸ் நீங்கள் வாங்குற டைமு உங்களுக்கு ஏதோ ஒரு பிஸ்னஸ் நீங்கள் ஓடிட்டு இருந்து திடீர்னு லாக் ஆச்சுன்னா பெரிய அளவில் மாட்ட போகிறது நம்மளாக தான் இருப்போம். ஸோ இந்த விஷயத்தில் ரொம்ப தெளிவாக இருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இரக்க குணம், ரொம்ப இரக்க குணம் ஜாஸ்தி. போயிட்டு நான் வந்துட்டு ஹெல்ப் பண்ணுறேன், அதை செய்கிறேன், இதை செய்கிறேன்னு போய் எங்கேயாவது போய் யாருக்காவது உதவி பண்ணிவிட்டு அதுக்காக மன உளைச்சலுக்கு ஆளாகிறதும் நீங்கள் தான். ஸோ பெண்கள் விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். பெண்களால் வந்துட்டு உங்களுக்கு பிரச்சனைகள் வரக்கூடிய நிலைகள் இருக்கும். ஆண்களாக இருக்கும் பட்சத்தில், பெண்களாக இருக்கும் பட்சத்தில் பெண் தோழிகளால் கொஞ்சம் உங்களுக்கு தொல்லைகள் வரலாம். அது மட்டும் இல்லாமல் பணம் கொடுக்கல் வாங்க, நீங்கள்லாம் வந்து கடன் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கடன் திருப்பி வர்றது பெரிய இஷ்யூ இருக்கும். அதனாலேயே ஒரு ஆர்கியூமெண்ட் உறவுகளை பாதகமாக மாறும். அதனால் கடன் வாங்கல் கொடுக்கல நீங்கள் கவனமாக இருக்கணும். உங்களெல்லாம் தேடி கூப்பிட்டு கொடுப்பாங்க. நீங்கள் பாட்டுக்கு வீட்டுக்குள்ளேயே உட்காந்துட்டு இருக்கலாம், உங்களை தேடி கூப்பிட்டு கொடுப்பாங்க. ஏன்னா Sukran தானேங்க ஆட்சி அதிபதி, அதை எப்படி நான் வீட்டுக்குள்ளே பூட்டிக்கிட்டு இருந்தால் கூட என்னை தேடி வந்து பணம் கொடுக்குறாங்க, நான் என்னை எப்படிங்க வேணாம்னு அவாய்ட் பண்ணுறது. ஸோ அந்த மாதிரி நிலைகளில் உங்களுக்கு அந்த பணம் பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயம் உங்களை தேடி தேடி கிடைக்கப்பெறும். ஸோ இது நமக்கு வேணுமா வேணாமா, அத்தியாவசியமா அனாவசியமா அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா தேவையில்லாத கடன் பிரச்சனை வந்து நீங்கள் மீண்டு வரலாம். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த Sukran தான் ஆட்சி அதிபதினு சொல்கிறேன். ஸோ சந்திரன் இங்கே உச்சமாக கூடியும். அப்போ உங்களுடைய மனம் தெளிவுபடுறோம். மனம் வந்து தெளிவாக இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், பெருசாக போய் எங்கேயாவது லாக் ஆகிட்டு அடி வாங்குறதும் நீங்களாக தான் இருப்பீங்க. ஸோ மனம் வந்து ஒரு நிலையற்ற தன்மையில் இருக்கும். அதை ஒருநிலைப்படுத்துறதுக்கு முயற்சி எடுத்துக்கோங்க. இது நல்லதா கெட்டதான்றதை ஒன்றுக்கும் ஒரு 100,000 முறை வந்துட்டு உங்களோட சிந்தனைகளை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனை நீங்கள் மாட்ட மாட்டீங்க. ஸோ நீங்கள் எந்த கடவுளை வழிபட்டால் உங்களுக்கான நிலைகள் நல்லாயிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அம்பாள் வழிபாடு ரொம்ப சிறப்புங்க. அதாவது திங்கட்கிழமையில் வரக்கூடிய அம்பாள் வழிபாடு. இப்போது ஒரு சிவன் கோயில் இருக்குன்னு வச்சுப்போமே, அங்கே வந்துட்டு ரொம்ப பழமையான ஒரு சிவன் கோயிலில் அம்பாள் இருப்பாங்க. இது தாயார்னு ஒன்று சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி தாயாரை வழிபட்டுட்டு வர்றது மிக சிறப்பு. வெள்ளிக்கிழமை தோறும் துர்காவை நீங்கள் வழிபட்டுட்டு வரீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையும். கல்யாணம் ஆகலைங்க, ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், கல்யாண விஷயத்துக்காக பணம் சேர்க்குறோம், பட் சேர்க்க முடியல, இந்த என் கல்யாணமே நான் தாங்க பண்ணுறேன், ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், அந்த மாதிரி ஒரு நிலைகள் இருந்துச்சு அப்படின்னாலும் நீங்கள் துர்காவை வழிபடுங்க. அதாவது ஒரு சிவன் கோயிலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ராகு காலத்தில் வந்து துர்க்கைக்காக வழிபாடு நடத்துவாங்க. ஸோ அந்த துர்க்கையை நீங்கள் வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா வித்தின் அ வீக்ஸில் தெரியும் உங்களுக்கு. அந்த ஒரு குறிப்பிட்ட வார கணக்குலேயே நீங்கள் பார்க்கலாம். ராகு காலம், அதாவது காலையில் ஒரு 10 to 12 வரக்கூடிய நிலை, அப்போ தான் ராகு காலம் வரும். ஸோ அந்த ராகு கால நேரத்தில் போய் நீங்கள் வழிபட்டுட்டு வந்து பாருங்கள். டெஃபினட்டாக திருமணமாகாதவங்களுக்கு திருமணமாகும். பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை பெருசாக லாக் ஆகிருக்கும், கடன் பிரச்சனை பெருசு நிறைய இருக்குது அப்படின்னா நீங்களாம் ரெக்கவர் ஆயிடுவீங்க. இது நிஜமாக நடக்கும்.
நீங்கள் முயற்சி பண்ணி பார்த்து சொல்லுங்கள். மிக்க நன்றி.
Start your amazing career with KSG Institutions and JK College of Nursing and Paramedical. A beautiful campus with 15 UG programs, 6 PG programs and 7 research programs. No donation, no capitation. Join KSG Institutions, Singanallur, Coimbatore.